வணக்கம். இலங்கை மற்றும் உலக செய்திகள் சிலவற்றோடு இன்றைய நாளில் உங்களை சந்திக்கிறேன். உலகத்தை இன்றைய நாளில் அதிர வைத்த ஒரு செய்தி, அதிகாலை வேளையிலேயே பெரும் பரபரப்பை உருவாக்கிய ஒரு செய்தி, ஈரான் ஜனாதிபதி பயணித்த ஹெலிகாப்டர் காணாமல் போனது. அசர்பைஜான் பகுதியில் விபத்துக்குள்ளானதாக கருதப்படுகிறது. அதை பற்றி தேடும் பணிகள் நடைபெற்று வருகின்றன என்று இது ஞாயிற்றுக்கிழமை இரவு வேளையில் வெளியான ஒரு செய்தி. ஆனால் தேடுதல் நடவடிக்கைகள் தொடர்ந்த வண்ணம் இருந்தன. இன்று காலை வேளையில் ஈரான் அரசாங்கத்தின் செய்தி சேவையான மெர் இதை உறுதிப்படுத்திக் கொண்டது. அவர் இறந்து விட்டார், விபத்திலே கொல்லப்பட்டார். ஈரான் ஜனாதிபதியும் அவரோடு பயணித்த வெளிவிவகார அமைச்சரும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டது. இதன் பின்னால் பல்வேறு கேள்விகள் ஒரு பக்கம் இருக்க, இந்த மரண செய்தி எவ்வாறு பார்க்கப்படுகிறது என்ற கேள்வி முக்கியமானது. இதேவேளையில் இலங்கையிலே செவ்வாய்க்கிழமை 21ஆம் தேதி தேசிய துக்க நாளாக பிரகடனப்படுத்தப்படுகிறது. இறுதியாக இலங்கைக்கும் இந்த ஈரான் ஜனாதிபதி வந்து விஜயம் செய்து போயிருந்தார். உமா ஓயா திட்டத்தை அவர் அங்குரார்ப்பணம் செய்து வைத்தார் என்பது முக்கியமானது. இப்படி இருக்கும்போது இலங்கைக்கு இன்னும் ஒரு தலைவர், இவர் அரசியல் தலைவர் கிடையாது, மாறாக வர்த்தகத்தில் மிக பெரும் பங்கு வகிக்கின்ற, உலகத்தை தன் ஒரு கரத்தால் ஆட்டி படைக்கின்ற ஒரு பெரும் செல்வந்தராக கருதப்படுகின்ற Elon Musk இலங்கை வரப்போவது. அவர் வருவதன் நோக்கம், அண்மையில் அவர் பாலியிலே வைத்திய இலங்கை ஜனாதிபதியை சந்தித்திருந்தார். இவை பற்றிய சில விடயங்களை சுருக்கமாக பார்க்க. இதேவேளையில் இலங்கை அரசியல் இப்பொழுது எது நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்ற பல்வேறு கேள்விகள் ஒரு பக்கம் இருக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் திகதி குறிக்கப்படவில்லை, ஆனால் குறிப்பிட்ட காலப்பகுதியில் இடம்பெறலாம் என்று சொல்லி அறிவிக்கப்படுகின்ற நேரத்தில் இப்போது பொது வேட்பாளர் குறித்து தமிழ் தரப்பில் பேசப்பட்டு வந்தது. இந்த பொது வேட்பாளர் விடயம் குறித்து தமிழ் தரப்பு இரண்டு பட்டு நிற்கிறது என்று சொல்லி தெரிகிறது. ஏற்கனவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இம்முறை தேர்தலை, ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க இருப்பதாக சொல்லியிருக்கிறது. இதற்கிடையில் நாடாளுமன்ற தேர்தல் வந்தால் அவர்கள் அதில் போட்டியிடுவார்களா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. இப்படி இருக்கும்போது தமிழரசு கட்சி தன்னுடைய உத்தியோகபூர்வ கூட்டத்தில் எடுத்திருக்கின்ற முடிவு என்ன, இதற்கிடையில் முரண்பாடுகள் ஏதாவது இருக்கிறதா என்ற விவரங்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. தமிழ் பேசும் மக்கள் ஏற்கனவே மொட்டு இல்லாவிட்டால் யானை, மொட்டு இல்லாவிட்டால் தொலைபேசி, முன்பு கை இல்லாவிட்டால் தொலைபேசி, கை இல்லாவிட்டால் யானை, இப்படியான விடயங்கள் இருந்த வேளையில் இந்த மூன்றாம் தரப்பாக உருவாகி வருகின்ற அனுரகுமார திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்தி இல்லாவிட்டால் முன்னாள் JVP ஒரு விதமான நம்பிக்கை கொடுத்துக் கொண்டிருக்கிறது என்று வரும்போது அவர்களாகவே தங்களது சாயங்களை உரித்துக் கொண்டிருக்கின்றார்கள், அவர்களாகவே தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள், இல்லாவிட்டால் அம்பலப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி தெரிகிறது. நேற்று முன்தினம் 18ஆம் தேதி ஈழத்தமிழ் மக்கள் அத்தனை பேரும் உயிரிழந்த தங்கள் உறவுகளை உருக்கமாக நினைந்து கொண்டிருந்த ஒரு நாளிலே அனுரகுமார திசாநாயக்கவின் கட்சியைச் சேர்ந்த மிக முக்கியஸ்தர் ஒருவர் பேசிய விடயம் ஒன்று மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியும் JHU என்று அழைக்கப்படுகின்ற ஜாதிக ஹெல உரிமை என்ற பௌத்த பேரினவாத கட்சியும் தான் இந்த யுத்தத்தை எப்படியாவது முடித்து விடுங்கள் என்று வலிந்து தாங்கள் இராணுவத்தினருக்கு இந்த எண்ணக்கருத்தை திணித்ததாக அவர் இப்போது குறிப்பிடுகின்றார். அதாவது யுத்த வெற்றியை உரிமை கூறுகின்ற இன்னொருவர் இந்த தேசிய மக்கள் சக்தியிலிருந்து வந்திருக்கிறார் என்று சொல்லி தெரிவது நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு நல்லதொரு அடையாளப்படுத்தல் நேரமாக அமைந்திருக்கிறது. அவர்கள் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய தருணமாக இப்படியான விடயங்கள் அமைந்து வருகிறது என்பதை பார்ப்போம். இன்றைய நாளின் விரிவான செய்திகளுக்குள் செல்ல முதல் நேற்று ஒரு காணொலியை வழங்கியிருந்தேன். முதல் தடவையாக தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் குடும்பத்தாருக்கு டென்மார்க்கில் அஞ்சலி நிகழ்வு ஒன்று நடத்தப்படுகிறது. 2009 இறுதி யுத்தத்துக்கு பிறகு அவர் காணாமல் போனார், உயிரிழந்தார், இல்லை இன்னமும் இருக்கிறார், இப்படி பல்வேறு விதமான கருத்துக்கள் ஒவ்வொருவரது மன அபிப்பிராயங்களின் அடிப்படையில் அந்த கருத்துக்களை வைத்திருக்கிறார்கள். இதில் உண்மை என்ன, பொய் என்ன, யார் சொல்வது சரியானது, இப்படியான விடயங்களை பற்றி பகுத்துணரக்கூடிய ஒரு காலகட்டம் என்று எப்போதும் இருந்தது கிடையாது. ஒவ்வொருவரது மன உணர்வுகள் ஒவ்வொரு விதமான அபிப்பிராயங்களை இங்கு உருவாக்கி வருகின்றன. இப்படி இருக்கும்போது இந்த துவாரகா, போலி துவாரகா, இப்படியான விடயங்கள், தலைவரது பெயரை பயன்படுத்தி நிதி சேர்க்கும் முயற்சி, மோசடி முயற்சி, மக்களை நம்ப வைத்து ஏமாற்றுகின்ற முயற்சி என்று பல்வேறு விடயங்கள் இருக்கிற நேரத்தில் கடந்த 18ஆம் தேதி இடம்பெற்ற அந்த நிகழ்வின் உரைகளை ஒளிப்பதிவாக உங்களுக்கு வழங்கியது. அவரவர் கருத்துக்கள் இங்கே எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றன. அது சரி என்று சொல்வோர் பல பேர், இல்லை இதுவும் ஒரு மோசடி என்று சொல்வோர் பல பேர், இல்லை இது உண்மை அல்ல என்று சொல்வோர் பல பேர். ஒவ்வொருவரது அபிப்பிராயங்களும் அவரவர் வழி நிலைப்பட்டது. உண்மை என்று ஒரு நாள் வெளிப்பட்டே தீரும் என்ற அடிப்படையில் தான் நான் உண்மையை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் வகையில் சில முக்கியமான விடயங்களை முன்வைத்துக் கொண்டே வருகிறேன். இந்த துவாரகாவின் விடயம் உட்பட, மாவீரர் தின உரை உட்பட, நேற்று முன்தினம் இடம்பெற்ற அந்த நிகழ்வு உட்பட. எனவே தீர்மானம் உங்கள் கையில். ஈரானுக்கு போய் வரும். ஈரான் ஜனாதிபதி கலாநிதி எப்ராஹிம் ரிசாய் உலகத்தின் மிக சக்தி வாய்ந்த தலைவர்களில் ஒருவராக அண்மை காலத்தில் மாறி வந்திருந்தார். இவர் தீவிரமான இஸ்லாமிய கொள்கைகளை ஈரானில் முன்னெடுத்து வருகின்ற மிக முக்கியமானவர்களில் ஒருவராக விளங்கினார். இப்ராஹிம் ரைசியை பொறுத்தவரையில் ஒரு சமய பின்னணியை கொண்டு சமய அறிஞராக இருந்த ஒருவர், மிக தீவிரமான மதப்பற்றுடைய ஒருவராக படிப்படியாக ஈரானின் உயர் பீடம் நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருந்தார். ஈரானின் உயர் தலைவராக விளங்குகின்ற அலி கமேனியின் ஆதரவு பெற்ற ஒருவராக இருந்தவர். அந்த அலி கமேனிக்கு பிறகு அந்த உயர் பதவியை பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுந்த ஒருவராக இவரை கருதியிருந்தார். பழமைவாத இஸ்லாமிய ஆட்சி முறையை தீவிரப்படுத்துகின்ற முயற்சிகளில் ஈடுபட்டவர்களில் மிக முக்கியமானவர் என்று ரைசியை பல பேரும் சுட்டிக்காட்டுவார். ஒரு பக்கம் அவருக்கு ஆதரவு இருந்தது. கடந்த முறை இடம்பெற்ற தேர்தலில் 60% அதிகமான வாக்குகளை பெற்று இவர் ஜனாதிபதியாக தெரிவாகியிருந்தார். ஆனால் அந்த தேர்தலில் மோசடிகள் இடம்பெற்றதாக இன்னும் குற்றம் சுமத்துவோரும் ரைசிக்கு எதிராக இருக்கின்ற எதிர்கட்சியைச் சேர்ந்தோர் அவரது மரணத்தை கொண்டாடக்கூடிய அளவுக்கு இருப்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது.
நேற்றைய நாளில் இடம்பெற்ற ரைசியின் விபத்தை தொடர்ந்து அவர் காணவில்லை என்று சொல்லி அறிவிக்கப்பட்டதை அடுத்து இன்று அவர் மரணித்தார் என்பதை ஈரான் தேசிய ஊடகங்கள் அறிவித்ததை அடுத்து டெஹ்ரானிலும் வடக்கு ஈரான் பகுதியிலும் பல்வேறு கொண்டாட்டமான மனநிலையில் பல பேர் இருந்ததை நாங்கள் ஆச்சரியத்தோடு நோக்க வேண்டியிருக்கிறது. இதன் பின்னணி மிக முக்கியமான ஒன்று, புச்சர் ஆஃப் டெஹ்ரான் என்று டெஹ்ரானில் இடம்பெற்ற 80களில் இடம்பெற்ற படுகொலைகளுக்கெல்லாம் காரணமானவர் இந்த Ebrahim Raisi என்று குற்றம் சுமத்துவோர் பல பேர் இருக்கின்றார்கள். அரசியல் கைதிகளின் கொலைகளில் இவர் சம்பந்தப்பட்டுகின்றார். அந்த விடயங்களை புறந்தள்ளிவிட்டு பார்த்தோம் என்று சொன்னால், இப்போது ஈரான் ஒரு உயரிய வல்லரசாக இஸ்ரேலையும் வளைகுடா நாடுகளில் அரபு நாடுகளில் அமெரிக்கா செலுத்தி வருகின்ற ஆதிக்கத்தையும் கட்டுக்குள்ளே கொண்டு தனித்து நின்று எதிர்க்கின்ற ஒரு நாடாக இருப்பதற்கு கமேனி மற்றும் ரைசி ஆகியோரது ஒன்றுபட்ட முயற்சிகள் தான் பெரும் காரணம் என்று சொல்வோர் பல பேர் இருக்கின்றனர். ஈரானின் அண்மை கால தொழில்நுட்ப வளர்ச்சி, விஞ்ஞான வளர்ச்சி ஆகியவற்றின் பின்னணியில் ரைசியும் இருந்திருக்கிறார். பெண்களை அடிமைப்படுத்துகின்ற நாடாக ஈரான் இருக்கிறது, பழமைவாத இஸ்லாம் முறையை திணித்துக் கொண்டிருக்கிறது என்று குற்றம் சுமத்துவோர் மத்தியில் அந்த பெண்களுக்கான தனியான இடம் கொடுப்பதிலும் தாங்கள் முன்னிற்கிறோம் என்பதை வெளிப்படையாக அறிவியல் ரீதியிலும் பல்வேறு தொழில்துறை சார் புரட்சிகளின் மத்தியிலும் வெளிப்படுத்தியவர் இவர். அண்மை காலமாக இடம்பெற்று வந்த ஈரான் புரட்சியை வெற்றிகரமாக அடக்குவதில் இவர் ஈடுபட்டிருந்தார் என்று மனித உரிமை குற்றச்சாட்டுகள் இவர் மீது இருக்கின்றன ஒரு பக்கம். ஆனால் நேற்றைய நாளில் இடம்பெற்ற இந்த விபத்து உண்மையில் சதியா? இதன் பின்னணியில் ஏதாவது கேள்விகள், சந்தேகங்கள் இருக்கின்றனவா? இல்லாவிட்டால் உண்மையில் வானிலை சீர்கேடு காரணமாகத்தான் இந்த விபத்து ஏற்பட்டதா என்று நாங்கள் ஒரு தடவை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஈரான் அசர்பைஜான் எல்லைப் பகுதியில் தான் இந்த விபத்து ஏற்பட்டது. கிஸ் கலாசி மற்றும் குடாஃபரின் ஆகிய அணைகளை திறக்க நிகழ்ச்சியிலே அசர்பைஜான் நாட்டைச் சேர்ந்த ஜனாதிபதியான அலீம் இலேயுடன் ஈரான் ஜனாதிபதி Ebrahim Raisi பங்கேற்றுவிட்டு திரும்பும் வழியில் தான் இந்த விபத்து ஏற்படுகின்றது. ஈரானின் வடகிழக்கு நகரான டப்ரிஸுக்கு சென்று கொண்டிருக்கும் போது 50 கிலோமீட்டர் முன்னதாக இடம்பெற்ற பனி புகாரின் மத்தியில், இல்லாவிட்டால் பனிச்சூறாவளியின் மத்தியில் தான் இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. ஈரானின் தேசிய ஊடகமான மெகர் தப்ரிஸ் நகர் அருகே இந்த ஹெலிகாப்டர் பத்திரமாக தரையிறங்கியதாகவும், தப்ரிஸ் நகர் அருகே இந்த ஹெலிகாப்டர் பத்திரமாக தரையிறங்கியதாகவும், வாகன தொடரணி வழியாக இப்பொழுது ஈரான் ஜனாதிபதி Ebrahim Raisi தப்ரிஸ் நகர் நோக்கி சென்று கொண்டிருக்கிறார் என்று நேற்று மாலை அறிவித்தது. ஆனால் அதற்கு பிறகு வெளியான தகவல்கள் உண்மையில் முன்னுக்கு பின் முரணானவையாக அமைந்திருந்தன. சரியான தொடர்புகள் கிட்டவில்லை, அந்த ஹெலிகாப்டரில் பயணித்த விமானியுடனான தொடர்புகள் கிட்டவில்லை என்றும், பனிப்புகார் மூட்டத்தின் அடிப்படையில் தேடுதல் நடவடிக்கைகளை தங்களால் மேற்கொள்ள முடியவில்லை என்றும் அதற்கு பிறகு ஈரானிய ஊடகங்களும் சர்வதேச ஊடகங்களும் அறிவித்தன. பின்னர் வெப்பத்தின் மூலம் இந்த ஹெலிகாப்டரின் இருப்பிடத்தை அறிகின்ற துருக்கியின் ஃபெரக்டர் அக்கின்சி என்று சொல்லப்படுகின்ற ஆளில்லா விமானம் தான் முதல் தடவையாக இது விபத்துக்குள்ளானதாக இருந்திருக்கலாம் என்று சொல்லி செய்திகளை கொண்டு வந்தது. துருக்கியின் இந்த ஆளில்லா விமானம் மூலமாக வெளியான தகவலின் அடிப்படையில் உடனடியாக விபத்து நடந்த பகுதி என்று கருதப்படுகின்ற பகுதியை நோக்கி மீட்பு பணிகள் இடம்பெற்று வந்தாலும் இன்று காலை வரை இந்த மீட்பு பணிகளை சரியான முறையில் மேற்கொள்ள முடியாமல் போனது.
குறிப்பாக துருக்கி அனுப்பிய இந்த ஆளில்லா விமானம் அனுப்பிய லொகேஷன் இல்லாவிட்டால் இருப்பிடம் சரியாக இருந்த போதிலும் கூட அதை கண்டறிவது மிகுந்த சிரமமாக இருந்தது. பின்னர் வெளியான சில செய்மதி படங்கள் மூலமாக ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் ஜனாதிபதியும் வெளியுறவு அமைச்சரும் கொல்லப்பட்டது உறுதி செய்யப்பட்டது. அரசு செய்தி நிறுவனமான மெஹர் வெளியிட்ட தகவலின் அடிப்படையில் எப்ராஹிம் ரைசியோடு வெளிவிவகார அமைச்சர், இவர்களோடு அவர்களது மருத்துவர் மற்றும் மருத்துவரின் உதவியாளர், இவர்களோடு மௌலவி ஒருவர் மற்றும் விமான படையிலே பணியாற்றுகின்ற 2 பேர், விமானி, அவரது உதவி விமானி மற்றும் பாதுகாப்பு காவலர்கள் 2 பேர் என்று அத்தனை பேரும் உயிரிழந்தது உறுதிப்படுத்தப்பட்டது. நொறுங்கிய பாகங்களை வைத்து பார்க்கும்போது மிக கடுமையான விபத்தாக இது மாறியிருக்கும். நேற்றைய நாளில் கடுமையான ஹார்ட் லேண்டிங் என்று சொல்லி ஆரம்பத்திலே சொல்லப்பட்டது. ஆனால் இது விமானம் தரையிறங்க முதலே வெடித்து சிதறி இருக்கலாம் என்று சொல்லி செய்திகள் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றன. துருக்கி தனக்கு கிடைத்த தகவலை ஈரானுடன் பகிர்ந்து கொண்டது. இரவில் ட்ரோன் மூலம் பதிவு செய்யப்பட்ட காணொலி ஒன்றையும் அனடோலு என்ற ஊடகம் வெளியிட்டிருக்கின்றது. வெப்ப மூலமாக இப்படியான விடயங்கள் உடனடியாக அடையாளம் காணப்படலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டன. இதில் இந்த தாக்குதலில் அண்மை காலமாக ஈரானோடு மோதலில் ஈடுபட்டவர் என்ற இஸ்ரேல் பின்னணியில் இருந்திருக்கிறதா, இல்லாவிட்டால் Mossad இந்த பின்னணியில் இருந்திருக்கிறதா என்று பல்வேறு கேள்விகள் இங்கே எழுந்திருக்கின்றன. குறிப்பாக இந்த விபத்தில் ஹெலிகாப்டர் முற்றிலும் எரிந்து போனது என்று ஈரானிய அதிகாரி ஒருவர் கூறியதாக ராய்டர்ஸ் செய்தி சேவை வெளியிட்டிருந்தது. ஆரம்பத்திலே ஈரானின் செம்பறை சங்கமானது நிலைமை சரியில்லை என்று அறிவித்த விடயத்தையும், அதுபோல இந்த விபத்து பற்றிய செய்திகள் முதலில் மறைக்கப்பட்ட விடயங்களையும் பற்றி இப்போது பல்வேறு செய்திகள் எழுந்திருந்தன. எப்ராஹிம் ரைசிக்கு இஸ்ரேலில் மட்டுமல்ல ஈரானிலும் எதிரிகள் இருந்ததாக தெரிவிக்கப்படுவதை அடுத்து விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. எனவே இதிலே இன்றைய நாளில் இறந்தவர்களின் விவரங்களை பின்னர் மெகர் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டதை அடுத்து ஈரானின் ஜனாதிபதி, வெளியுறவு அமைச்சர், ஈரானின் கிழக்கு அசர்பைஜான் மாகாண ஆளுநரான ஜெனரல் மாலிக் ரஹமதி, தப்ரிஸ் நகரில் தொழுகைகளை நடத்துகின்ற ஒரு மௌலவி மற்றும் அதிபரின் பாதுகாப்பு பிரிவு உயர் அதிகாரி ஆகியோர் இப்பொழுது கொல்லப்படுகின்றனர். இவர்கள் முக்கியஸ்தர்களாக இங்கே கருதப்படுகின்றனர். இதையடுத்து உடைந்த பாகங்களை கண்டுபிடிப்பதில் இப்பொழுது தாமதம் ஏற்பட்டு வருவதாகவும், விரைவில் இந்த பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு இது பற்றிய தெளிவான விவரங்கள் வெளியிடப்படும் என்றும் ஈரான் அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. ஈரானின் அண்மைக்கால நட்புறவு நாடுகளான துருக்கி ஒரு பக்கம் உதவிய அதே வேளையில் உடனடியாகவே 47 நிபுணர்கள் கொண்ட இப்படியான தேடும் பணிகளில் சிறப்பு தேர்ச்சி பெற்ற 47 பேரை ரஷ்யா உடனடியாக அனுப்பி வைத்தது. ஐக்கிய அரபு அமீரகமும் இந்த தேடுதல் பணிகளுக்கு ஆரம்பத்தில் உதவி இருந்ததாக கருதப்படுகிறது. இப்பொழுது இந்த ஈரான் ஜனாதிபதியின் மரணத்துக்கு பிறகு ஈரானின் அரசியலில் முக்கியமான மாற்றங்கள் இடம்பெறுமா? இஸ்ரேலுடனான மற்றும் மேற்குலக நாடுகளுடனான வெளியுறவு கொள்கைகளில் மாற்றம் வருமா? குறிப்பாக ஈரானின் உள் விவகாரங்களில் மாற்றங்கள் வருமா என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. இலங்கை அரசாங்கம் உடனடியாக தன்னுடைய அனுதாபங்களை தெரிவித்திருந்த அதே வேளையில் உடனடியாகவே Ebrahim Raisi அவர்களது மரணத்துக்கு அஞ்சலி தெரிவிக்கும் முகமாக நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை இலங்கையிலே துக்க நாளாக அனுஷ்டிக்கப்படுகிறது. இலங்கைக்கு மிக பெரும் உதவியை வழங்கிய நட்புறவு நாடாக விளங்கிய ஈரான் இந்த உமாஓயா திட்டத்தை அங்குரார்ப்பணம் செய்து வைக்க இத்தனை சிரமத்தின் மத்தியிலும் அரசியல் சூறாவளி வீசிக்கொண்டிருந்த காலத்திலும் இலங்கைக்கு வந்ததை நன்றியோடு நினைவு கூறுவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்திருக்கிறார்.
இதேவேளையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அண்மையில் இந்தோனேஷியாவில் இடம்பெற்ற பாதுகாப்பு மாநாட்டில் கலந்து கொண்ட வேளையில் பாலியிலே வைத்து உலகத்தின் பெரும் செல்வந்தர்களில் ஒருவர் டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் இப்பொழுது ட்விட்டர் என்று அழைக்கப்படுகின்ற X.com ஆகிய நிறுவனங்களின் உரிமையாளருமான எலான் மஸ்கை சந்தித்திருந்தார். எலான் மஸ்கோடு நீண்ட நேரம் பேச்சுக்களை நடத்திய அவர் இந்த தொழில்நுட்ப முன்னேற்றங்கள், வனப்பகிர்வுகள் மற்றும் சுற்றாடல் பாதுகாப்பு என்று பல்வேறு விடயங்களை பற்றி பேசியிருந்தார். ஸ்டார்லிங்க் என்று சொல்லப்படுகின்ற இணைய இணைப்பு விடயங்கள், செய்மதி மூலமாக இணைய இணைப்புகளை வழங்கும் விடயங்கள் குறித்து Elon Musk இப்பொழுது பிரபலமாக பேசப்பட்டு வருகிறார். இந்த ஸ்டார்லிங்க் இணைப்புகளை இந்தோனேஷியாவிலே ஆரம்பித்து வைத்திருக்கின்ற Elon Musk ஃபிஜி போன்ற தீவுகளுக்கும் இவற்றை வழங்கி வருகிறார். இதுவரைக்கும் 99 நாடுகளுக்கு இந்த இணைய இணைப்புகள் மூலமாக செய்மதி இணைப்புகள் வழங்கப்பட்டது. இதன் மூலமாக இணைய இணைப்பு வசதிகள் இல்லாத நாடுகளுக்கு இந்த ஸ்டார்லிங்க் மிக பெருமளவில் நம்பிக்கை தருவதாக அமைந்திருக்கும் என்று கருதப்படுகிறது. இந்த ஸ்டார்லிங்க் இணைப்பு பற்றி இலங்கையிலே பேசுவதற்கும் ஸ்டார்லிங்க் இணைப்பில் இலங்கையும் சேர்த்துக் கொள்வது பற்றிய முயற்சிகள் எடுப்பதற்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்திருந்தார் Elon Musk. எனவே எலான் மஸ்கின் விஜயம் இப்பொழுது உறுதியாக இருக்கிறது. ஆனால் எந்த காலகட்டத்தில் இலங்கை வரப்போகிறார் என்ற கேள்வி முக்கியமான கேள்வி. இப்படி இருக்கும்போதுதான் அரசியல் பரப்புகளில் இலங்கைக்கு வந்த அண்மைக்கால முக்கியஸ்தர்களில் ஈரான் ஜனாதிபதி எப்ராஹிம் ரைசிக்கு பிறகு Elon Musk வருகிறார் என்பது வேறு விதமான அண்மைக்கால விடயங்களையும் அலசி ஆராய ஆரம்பித்திருப்பதை பார்க்கும். இப்படி இருக்கும் போதுதான் இலங்கை வந்த இன்னும் ஒரு முக்கியஸ்தர் கடந்த 18ஆம் தேதி இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலிலும் கலந்து கொண்ட Agnes Callamard, சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம். அவர் அண்மையில் இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் நிகழ்வின் போது தன்னுடைய அஞ்சலியை செலுத்தியிருந்தார். வலிந்து காணாமலாக்கப்பட்டோரை கண்டறிகின்ற மிக பெரும் பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது என்பதை வைத்து முள்ளிவாய்க்காலில் வைத்து தன்னுடைய உரையின் போது அவர் தெரிவித்திருந்தார் என்பதை நான் உங்களுக்கான தனி செய்தி தொகுப்பிலே தந்திருந்தேன். இன்று கொழும்பிலே அவர் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இந்த வரைந்து காணாமலாக்கப்பட்டோரின் விடயத்தை பற்றி அவர் பாரதூரமான குற்றச்சாட்டை இலங்கை அரசாங்கத்தின் மீது சுமத்தி இருப்பதோடு குடும்பமாக சென்று இலங்கை இராணுவத்தினரிடம் சரணடைந்தவர்களின் குழந்தைகளுக்கு என்னவாயிற்று என்ற கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார். இதற்கும் அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும், இது மிக பாரதூரமான குற்றம் என்று அவர் குறிப்பிடுகிறார். 3-4 மாத குழந்தைகளிலிருந்து 4-5 வயது வரை உள்ள குழந்தைகளாக 15 ஆண்டுகளுக்கு முதல் சரணடைந்தவர்களை பற்றி இதுவரைக்கும் எந்த ஒரு பேச்சும் இல்லை. அவர்கள் எங்கே என்ற கேள்விகளுக்கு சரியான பதிலும் அரசாங்கத்தினால் வழங்கப்படவில்லை. இது மிகப்பெரிய மறுதளிக்க முடியாத குற்றம் என்பதை அவர் இங்கே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த காலகட்டத்தில் அவர் இலங்கை வந்த விடயங்களை பற்றி கேட்கப்பட்ட போது 15 ஆண்டுகளாக இலங்கையிலே இந்த யுத்தம் முடிவடைந்த பிறகும் காணாமலாக்கப்பட்டோர் பற்றிய பிரச்சனைகள் தொடர்கின்றன. இலங்கையில் இது இப்போது ஒரு முக்கியமான காலகட்டம். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பிரதமர் நாடாளுமன்ற தேர்தல் ஆகியன இடம்பெறப்போகும். இப்படி இருக்கின்ற வேளையில் இந்த பொறுப்புக்கூறல் சம்பந்தப்பட்ட விடயங்களில் மிக முக்கியமான ஒரு காலகட்டமாக இருக்கும்போது அரசாங்கம் இங்கே இருந்து பின்னடுவ முடியாது. எனவே சர்வதேச மன்னிப்பு சபை இலங்கை அரசாங்கம் இது பற்றி எடுத்து வருகின்ற நடவடிக்கைகள் என்ன, இது பற்றி இந்த காலகட்டத்தில் அரசாங்கம் என்ன குறிப்பிடுகிறது என்பதை பற்றி தான் நேரடியாக உணர்வுபூர்வமாக அறிந்து கொள்ள விரும்பினேன். எனவேதான் இந்த காலகட்டத்தை தான் தெரிவு செய்ததாக அவர் குறிப்பிடுகிறார். Agnes Callamard அம்மையார் இந்த வேளையில் தான் யாழ்ப்பாணத்துக்கு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் காலகட்டத்தில் விஜயம் செய்தது அதிலே கலந்து கொள்ளத்தான் என்பதையும் அழுத்தமாக வலியுறுத்தி குறிப்பிடுகிறார். இலங்கையின் பாரதூரமான மனித உரிமை குற்றங்களை பற்றி வெளிப்படுத்துகின்ற இன்னும் ஒரு நடவடிக்கையாக இது அமைந்திருப்பதை இப்பொழுது சர்வதேச நாடுகள் அமைதியாக அவதானித்து வருகின்றன என்பதையும் பார்க்க வேண்டும்.
இதேவேளை இலங்கையில் இடம்பெற்ற இந்த யுத்த குற்றங்கள் மற்றும் இதர விடயங்கள் பற்றி பேசும்போது இப்போது தமிழர் அரசியல் நோக்கி தன்னுடைய தடத்தை மெதுமெதுவாக எடுத்து வருகின்ற மூன்றாவது நம்பிக்கை தரக்கூடிய ஒரு கூட்டாக அமைந்திருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி, இல்லாவிட்டால் JVP, பிரதான இரண்டு கட்சிகள் இல்லாவிட்டால் பிரதான மூன்று கட்சிகளை தாண்டி நான்காவது கட்சி என்று தமிழ் பேசும் மக்களால் கருதப்பட்டு ஓரளவு நம்பிக்கை தருகின்ற கட்சியாக இருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க ஓரளவு சமத்துவம் பற்றி பேசுகிறார், இனங்களுக்கு இருக்கின்ற உரிமைகளை பற்றி பேசுகிறார் என்று வரும்போது அவரது கட்சியைச் சேர்ந்தவர்கள் அநேகமாக தங்களது பழைய விடயங்களை தோலுரித்து காண்பித்துக் கொண்டே இருக்கின்றார். இன்னமுமே சிங்கள மக்கள் முன்பு வன்முறை கலாச்சாரத்தில் ஈடுபட்ட கட்சியாக கருதப்படுகின்ற 80-90களில் வன்முறையை கையிலே தூக்கிய JVP பற்றி அவர்கள் இன்னும் மறக்கவில்லை, இன்னும் மன்னிப்பதாகவும் இல்லை. தமிழ் பேசும் மக்களை பொறுத்தவரையில், குறிப்பாக வடகிழக்கு தமிழர்களை பொறுத்தவரையில் வடக்கு கிழக்கு ஒன்றிணைந்த மாகாணங்களை உடைப்பதற்காக நீதிமன்றம் வரை சென்றவர்கள் இந்த JVP என்பதை அவர்கள் இப்போது மறக்க மாட்டார். அதுபோல காலாகாலமாக யுத்தத்தை கையில் எடுத்த அரசாங்கங்களுக்கு இவர்கள்தான் ஒன்றாக நின்று ஆதரவு கொடுத்தவர்கள் என்பதையும் அவர்கள் மறந்திருக்க மாட்டார்கள். இப்படி இருக்கும்போது நேற்று முன்தினம் 18ஆம் தேதி இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் நிகழ்வுக்கு அடுத்த நாள் குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியின் மிக முக்கியமான உறுப்பினர்கள் ஒருவரான லால் காந்த ஒரு கூட்டத்தின் போது இவ்வாறு குறிப்பிடுகிறார்.
ඔයගොල්ලෝ පළවෙනි අරගලය කරා ඔයගොල්ලන්ට සතුරා පැහැදිලි. සතුරා පැහැදිලි නැත්නම් සටන කරන්න පුළුවන්ද? බෑ. ඔයගොල්ලෝ ආයුධයක් අරන් ඒ වෙනුවෙන් වැඩ කරා. අපි දේශපාලන ව්‍යාපාරයක් විදිහට ඒ වෙනුවෙන් ජනතාව පෙළ ගැස්සුවා. ලංකාවේ දේශපාලන පක්ෂ දෙකයි කෙලින්ම කිව්වේ මේක ගහලා ඉවර කරන්න ඕන කියලා. පුළුවන් නම් කියන්න. දෙකයි කිව්වේ. ශ්‍රී ලංකා එක නෙමෙයි. UNP එකත් නෙමෙයි. පොහොට්ටුවත් නෙමෙයි. ජනතා විමුක්ති පෙරමුණයි ජාතික හෙළ උරුමය විතරයි කිව්වේ මේක ගහලා ඉවර කරන්න ඕන වෙන උත්තරයක් නෑ කියලා. ඔයගොල්ලෝ ගැහුවා. අපි ඒකට මතය හැදුවා. ඔයගොල්ලෝ ගැහුවා, අපි ඒකට සමාජ මතය හැදුවා. ත්‍රස්තවාදය ඉවර කරන්න ඕන, බෙදුම්වාදී ත්‍රස්තවාදී ඉවර කරන්න ඕන. ගහලා කියන මතය ලංකාවේ ගොඩනැගුවේ දේශපාලන ව්‍යාපාර දෙකයි. වෙන කවුරුත් නෙමෙයි. එතන ඒ මොකද්ද කරේ? සතුරා අපිට ඒ මොහොතේ සතුරා දේශපාලනයේදී එක එක කාලවලට සතුරා වෙනස්ද නැද්ද? වෙනස්. සතුරා වෙනස්. එක එක අවධියේදී සතුරා වෙනස්. පහුගිය කාලේ සතුරා පැහැදිලි. ඔයගොල්ලෝ අපි අරගල කරා. අපි මතවාදී අරගලයක් කරා. ඔයගොල්ලෝ ආයුධය අතට අරගෙන ඒක කරා.
හරි.
அதாவது யுத்தம் என்பதை ஒரேயடியாக நடத்தி முடிக்குமாறு இங்கே இருக்கின்ற எந்த பெரிய கட்சிகளும் கூறவில்லை. எப்படியாவது அடித்து முடியுங்கள், அதாவது மக்கள் உயிரிழப்பு நிகழ்ந்தாலும் பரவாயில்லை, யுத்தத்தை முடித்து விடுங்கள், பயங்கரவாதத்தை அழித்து விடுங்கள் என்று குறிப்பிட்டது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியோ ஐக்கிய தேசிய கட்சியோ இல்லாவிட்டால் புகட்டு என்று அழைக்கப்படுகின்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவோ கிடையாது. மாறாக தாங்களும், அதாவது JVP தேசிய மக்கள் சக்தியும் இனவாத கட்சிகளில் ஒன்றாக பௌத்த பேரினவாதம் ஊறி போயிருக்கின்ற கட்சியான ஜாத்திக ஹெல உரிமையுமே என்று சொல்லி அவர் பகிரங்கமாக குறிப்பிடுகிறார். இது நிச்சயமாக தமிழ் மக்கள் மத்தியில் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போன்ற ஒரு விடயம். ஆனால் ஒரு விடயம், தேர்தலுக்கு முன்னதாக சில முகமூடிகள் கிழித்து தொங்கவிடப்பட இப்படியான உரைகள் மூலமாக தாங்களே காரணமாக மாறிவிடுகின்றார்கள் என்பதுதான் முக்கியமானது. அனுரகுமார திசாநாயக்கவோ புலம்பெயர் தமிழர்களதும் புலம்பெயர் இலங்கையரதும் ஆதரவை திரட்டுவதற்காக நாடு நாடாக போய்க் கொண்டிருக்கிறார். இங்கே தேசிய மக்கள் சக்தி தமிழ் பேசும் மக்கள் மத்தியில் தங்களை படரச் செய்ய, தங்கள் மீது நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை எடுத்து வருகின்ற வேளையில் இப்படியான விடயங்களில் நடந்தேறிக் கொண்டிருப்பது நல்லது. இதேவேளையிலே இராணுவத்தினர் பற்றி இரண்டு விதமான கருத்துக்கள் இரண்டு முக்கியமான தலைவர்களால் முன்வைக்கப்பட்டது நேற்றைய நாள். ஒன்று Sajth Premadasa, ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர். அவருடைய கட்சியிலே இப்பொழுது இராணுவத்தினர் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள், முன்னாள் இராணுவத்தினர். அவர் குறிப்பிடுகின்றார், நாட்டில் உள்ள திருடர்களை ஒழிப்பதற்கும் வேறு அறுப்பதற்கும் இராணுவத்தினர் தங்களோடு சேர வேண்டும் என்று. சிறுபான்மை மக்கள் மத்தியில் இவர்களுக்கு மீதும் நம்பிக்கை இருப்பதை நாங்கள் இப்போது பார்த்துக் கொடுக்கிறோம். இராணுவத்தினர் நடத்திய சொல்லொணா கொடுமைகளை பற்றி தமிழர்கள் இன்னும் உணர்வுபூர்வமாக யோசித்திருக்கும் போது மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச ஆகியோருக்கு மாற்றாக கருதப்படுகின்ற சஜித் பிரேமதாசவும் இப்போது அதே வழியில் இராணுவத்தினரை சேர்த்து வருகின்றார் என்று விமர்சனங்கள் எழுவதையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. மறுபக்கம் மஹிந்த ராஜபக்ச குறிப்பிடுகின்றார், யுத்தத்தினால் ஏற்பட்ட கோர வடுக்களை நாங்கள் மறந்துவிட வேண்டும், அந்த யுத்தம் தந்த கசப்பான நினைவுகளை மறந்துவிட வேண்டும் என்று பல பேர் சொல்லி வருவதை அவர் மறுதளிக்கிறார். யுத்தம் பல நல்ல விடயங்களையும் கொண்டு வந்திருக்கிறது. நாட்டு மக்கள் நிம்மதியாக வாழ பயங்கரவாதத்தை ஒழிக்க காரணமாக இந்த இராணுவத்தினரை கௌரவிக்க வேண்டும். எனவே இந்த யுத்தம் தந்த அந்த நல்ல விடயங்களை பற்றி, இராணுவத்தினர் எங்களுக்காக செய்த சேவைகளை பற்றி அவர்களை பாராட்ட வேண்டும். எனவே இந்த யுத்தத்தை எப்போதும் மறந்துவிடக் கூடாது. யுத்தம் தான் தீவிரவாதத்தை இல்லாத ஒழித்தது என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகிறார். இப்படி இருக்கும்போது இவர்கள் எல்லாரும் ஜனாதிபதி தேர்தலை குறிவைத்து தங்களுடைய வாக்கு வங்கிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறார்களா என்ற கேள்வி வரும்போதுதான் தமிழ் தரப்பு இந்த தேர்தலில் பொது வேட்பாளரை நிறுத்துவதை பற்றி என்ன நினைக்கிறது? தமிழரசு கட்சியிலே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் போன்றோர் பொது வேட்பாளருக்கு ஆதரவை தெரிவித்திருந்தார். சுமந்திரன் போன்றோர் அதை எதிர்த்திருந்தார். இப்படி இருக்கும்போது இப்போதும் தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராஜா இனி கோட்டை அடித்துவிட்டு ஆரம்பத்திலிருந்து எழுதலாம் என்று அண்மையில் இடம்பெற்ற கூட்டத்தின் போது வவுனியாவில் வைத்து முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கும்போது மாவை சேனாதிராஜாவுக்கு இரா சம்பந்தன், மூத்த அரசியல்வாதி, திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகிற அதிசிரேஷ்ட அரசியல்வாதி ஒரு தகவலை அனுப்பியிருந்தார். நோர்வேயில் காணப்பட்ட உடன்படிக்கையின் அடிப்படையில் தமிழ் தேசிய கொள்கையிலிருந்து விலகாமல் இருப்பதாக இருந்தால் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை கைவிட்டு விடுங்கள். எப்போதும் தமிழ் தேசிய தரப்பிலிருந்து பொது வேட்பாளர் ஒருவர் இறக்கப்படக்கூடாது என்பதை வலியுறுத்தி இருக்கின்றார். இதையடுத்து நேற்று முன்தினம் இடம்பெற்ற தமிழரசு கட்சியின் கூட்டம் இப்பொழுது முடிவேதும் இல்லாமல், இந்த ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் இறக்குவது பற்றிய முடிவேதும் இல்லாமல் தேர்தலுக்கு இன்னும் காலம் இருக்கிறது, அதற்கு பற்றி ஆறுதலாக ஆராய்ந்து கூடி முடிவெடுக்கலாம் என்று முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. இதேவேளையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இம்முறை ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பதாக முடிவெடுத்திருக்கிறது. இப்போது கேள்வி என்னவென்று சொன்னால், இது ஜனாதிபதி தேர்தலை மட்டும்தான் புறக்கணிக்கின்ற முயற்சியா? நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று பொதுமக்கள் இப்பொழுது கேள்விகளை எழுப்பியிருக்கின்றனர். அவதானித்திருப்போம், இந்த விடயங்களை பார்த்திருப்போம். இதேவேளையிலே குஜராத்தில் வைத்து நேற்றைய நாளில் 4 இளைஞர்கள் ISIS அமைப்போடும் இலங்கையிலே தடை செய்யப்பட்ட தௌஹீத் ஜமாத் அமைப்போடும் தொடர்பட்டவர்கள் என்ற அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இவர்களது ஆள் அடையாளங்களை உறுதிப்படுத்தி குஜராத் போலீசார், தீவிரவாத தடுப்பு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இலங்கை போலீசாரிடமிருந்தும் பல்வேறு தகவல்களை கூறியிருப்பதாகவும் இவர்களது ஆள் அடையாளங்களை வெளிப்படுத்தி இருப்பதாகவும் தெரிகிறது. பெயர்கள் மற்றும் இதர விவரங்கள் விசாரணைகளுக்கு பிறகு இலங்கை போலீசார் கொடுத்திருக்கின்ற உறுதி தகவல்கள் அடிப்படையில் அதுக்கு பிறகு வெளிவந்த பிறகு உங்களுக்காக இந்த செய்திகளின் வாயிலாக கொண்டு வருகிறேன். அவதானித்திருப்போம். இன்றைய செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றுக்காக காத்திருக்கிறேன்.